எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு வேர்க்கடலை சட்னி ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். இதுக்கு நீங்கள் வெங்காயம் வச்சுருக்கணும்னு அவசியம் இல்லை, தக்காளி பழம் இருக்கணும்னு அவசியம் இல்லை, மெயினாக தேங்காய் இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. இது எதுவுமே இல்லாத காலகட்டத்தில் இந்த சட்னி ரொம்பவே கை கொடுக்கும் நமக்கு. இதுக்கு வந்து கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டு ஒரு அரை கப் அளவுக்கு வந்து நான் வேர்க்கடலை எடுத்து நல்லா வறுத்துக்கிறேன். நான் வந்து பச்சை வேர்க்கடலை தான் எடுத்துருக்கிறேன். இது வந்து நீங்கள் வறுத்த வேர்க்கடலையாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து வறுக்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா எண்ணெயில் போட்டு லைட்டாக ஒரு டாஸ் மட்டும் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா கொஞ்சம் அது நல்லா ஓரளவுக்கு வறுபடுற அளவுக்கு நீங்கள் எண்ணெயில் போட்டு நல்லாவே வறுத்து எடுக்கணும். ரொம்ப ஹீட் வச்சிங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி பொரிஞ்சு டப் டப்னு ஒரு மாதிரி வெடிக்கிற மாதிரி வரும். ஸோ மிதமான சூட்டில் நீங்கள் வச்சு வறுக்கும்போது உள்ள வரைக்கும் நல்லா கொஞ்சம் க்ரன்ச்சியாக உங்களுக்கு கிடைக்கும். அது ஓரளவு வறுத்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டுலேருந்து மூணு பூண்டு பல்லை நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் காஞ்ச மிளகா கூட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா சேர்த்திங்கன்னா அந்த ஒரு வாசம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் பச்சை மிளகா தான் காரத்துக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே ஈவனாக வந்து நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வேர்க்கடலையில் நிறைய நன்மைகள் இருக்குங்க. நிறைய சத்துக்கள் இருக்குது. விட்டமின் சத்து நிறைய இருக்குது. தாமிரம், மெக்னீஷியம், பாஸ்பரஸ் போன்ற நிறைய சத்து இதில் இருக்குங்க. ஸோ அதனால் ரெகுலராக எப்படியாவது உங்கள் டயட்டில் நீங்கள் இதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதே அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து அதே அளவுக்கு வந்து நான் பொட்டுக்கடலை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். பொட்டுக்கடலை வந்து ரொம்ப வறுக்கணும்னு தேவையில்லை. ஸோ அதனால் நான் வந்து கடைசியாக ஆட் பண்ணிக்கிறேன். பொட்டுக்கடலை வந்து ஓரளவு சூடு வந்தால் போதும். அந்தளவுக்கு வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம் ஸ்டவ்வை. இந்த சட்னிக்கு வந்து வேர்க்கடலை கொஞ்சம் நல்லா வறுத்துருங்க. கொஞ்சம் பச்சையாக இருந்தால் அது ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்கும். ஸோ அதனால் வறுத்திங்கன்னா தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து இதை நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நீங்கள் ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி நல்லா நீங்கள் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை அரைச்சி எடுக்கும்போது இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு சின்ன பீஸ் வந்து புளி ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் இதுக்கு இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த சட்னி வந்து இட்லியை விட தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி உப்புமாலாம் செய்கிறீங்க அப்படின்னா அதுக்குமே நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சாச்சுங்க. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான தாளிப்பு பார்த்துடலாம். தாளிப்பு வழக்கம் போல் கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா ஓரளவு வெடித்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து சும்மா வாசத்துக்கு ஒரு ஒரே ஒரு காஞ்ச மிளகா வந்து இதில் கிள்ளி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டால் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இந்த தாளிப்பு அப்படியே சட்னியில் இறக்குனீங்கன்னா சூப்பரான வேர்க்கடலை சட்னி ரெடிங்க. பொதுவாக வந்து வேர்க்கடலை நீங்கள் பச்சையாகவோ இல்லை வேக வச்சோ நீங்கள் நிறைய சாப்பிட்டா பித்தம்னு சொல்லுவாங்க. ஸோ அதை சாப்பிட்டுட்டு ஒரு சின்ன துண்டு வெல்லம் சாப்பிட்டுக்கணும். அப்படி சாப்பிட்டா உங்களுக்கு வந்து அந்த பித்தம் தனியும் சொல்லுவாங்க. இது ஒரு சின்ன டிப்பு தான். அதே மாதிரி தினம் ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்தா நம்ம உடம்புக்கு தேவையான நல்ல ஒரு ப்ரோட்டீன் வந்து நமக்கு வந்து கிடைக்கும்.
ஸோ தேங்காய் இல்லாமல், வெங்காயம் தக்காளி எதுவுமே இல்லாமல் சீக்கிரமாக சட்டுன்னு ஒரு சூப்பரான ஒரு சட்னி ரெடி ஆயிடுச்சு. தாளிப்பை சட்னியில் கொட்டிடலாம். சூப்பரான அந்த சட்னியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.